கடந்த 1ஆம் தேதி தக்கலையில் நடைபெறுவதாக இருந்த கனிம சுரங்கம் பற்றிய கருத்து கேட்பு கூட்டம் தள்ளி வைக்கப்பட்டது. அது தள்ளி வைக்கப்பட்டதற்கு காரணம் உச்ச நீதிமன்ற வழிகாட்டல், கருத்து கேட்பு கூட்டம் நடத்துவதற்காக கொடுக்கப்பட்ட வழிகாட்டல் ஒட்டுமொத்தமாக மீறப்பட்டு அது முன்னதாக செய்ய வேண்டிய காரியங்கள் செய்யாமல் அதையெல்லாம் நாம் கன்னியாகுமரி மாவட்ட மாசு கட்டுப்பாட்டு வாரிய பொறியாளர் அவர்களுக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக பல கேள்விகளை அனுப்பியிருந்தோம். இதுபோல நம்முடைய மாவட்டத்திலிருந்து நம்முடைய பல தோழர்களும் அனுப்பியிருந்தார்கள். ஆனால் அந்த கேள்விகளுக்கு அவர்களால் பதில் சொல்ல முடியாமல் எங்களிடம் தகவல் இல்லை, எங்களிடம் தகவல் இல்லை என்று சொல்லியிருந்தார்கள். தகவல் இல்லை என்று சொன்னால் அந்த தகவல் எந்த மையத்தில் கிடைக்கிறதோ அங்கே அனுப்பி அதன் மூலமா ஒரு தகவல் நமக்கு பெற்றுத் தர வேண்டும். அப்படியெல்லாம் செய்யாமல் அவர்களால் அந்த தகவல் தரக்கூடிய விஷயங்கள் அவர்கள் செயல்படவில்லை என்பதால் ஏதோ இந்த ஆண்டுதான் நவராத்திரி உற்சவம் நடப்பது போல் நவராத்திரி உற்சவம் நடப்பதால் கருத்து கேட்பு கூட்டம் தள்ளி வைக்கப்படுகிறது என்று தெரிவித்திருந்தார்கள். நாம் அதனை கண்டித்து கடந்த 1ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் அவரிடம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் செயல்படாத மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் மீது நடவடிக்கை எடுக்க நம்முடைய ஆட்சியரை வலியுறுத்தியும் இந்த IRL கம்பெனியை நிரந்தரமாக மூட வலியுறுத்தியும் கனிம சுரங்க திட்டத்தை ரத்து செய்ய வலியுறுத்தியும் ஒரு நீண்ட மனுவை அளித்தோம். கன்னியாகுமரி மாவட்டத்திலே எந்த அளவிற்கு இந்த IRL company கடந்த பல பத்தாண்டுகளாக அவர்கள் நடத்திய அந்த வேலைகளால் மக்கள், பெரும்பகுதி மக்கள் சாதி மத பேதமின்றி அனைத்து பிரிவு மக்களும் கேன்சர் நோய்க்கு ஆளாயிருக்கிறார்கள். ஏற்கனவே சுனாமியால் கன்னியாகுமரி மாவட்டம் அதிகமாக பாதிக்கப்பட்டது என்று சொன்னால் இந்த கனிம வள கொள்ளை, இந்த கனிம சுரங்கங்கள் IRL நடத்தியது ஒரு காரணம். இந்த சூழலிலே இவர்கள் மீண்டும் இப்பொழுது கொடுத்த 1400 சொச்சம் ஹெக்டேரில் எடுப்பதாக சொல்கிறார்கள். அங்கே கணக்கிட்டு பார்த்தால் கடற்கரையிலே தரிசா இருக்கக்கூடிய நிலங்கள் மிக சுருக்கம், நூற்றுக்கணக்கான ஏக்கர் தான், 100 150 ஹெக்டேர் தான் இருக்கும். ஆனால் அங்கே வீடுகளும் ஆலயங்களும் விவசாய நிலங்களும் இருக்கின்றன. அப்போ அந்த நிலங்கள் எல்லாம் அழிக்கப்படும். அந்த நிலங்களிலே இவர்கள் சுரங்கம் அமைக்கின்ற போது கடல் நீர் உள்ளே வரும். ஆக விவசாய நிலம் பாதிக்கப்படும். இதனுடைய கழிவுகள் கடலிலே செல்வதால் கடலில் உள்ள பாதிப்பு. அதற்காகத்தான் நாம் கேட்டிருந்தோம், மெரைன் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் செய்ய வேண்டும். பண்ணவில்லை. எபிடெமியாலஜி ஸ்டடி பண்ண வேண்டும், அதாவது விலங்குகள் தாவரங்கள் மீது பாதிப்பு, அதுவும் பண்ணவில்லை. அடுத்தாப்புல வெறும் இந்த ஆலை சம்பந்தமாக EIA, அந்த EIA என்பது ஒரு பம்மாத்து வேலை என்பது நன்றாக தெரியும். அதற்கான ஏஜென்சிகள் அது விதி என்ன சொல்லியிருக்கோ அதுபடி EIA டைரக்டர்ட்டும் தருவார்கள். அதை மக்கள் படித்து உண்மையா பொய்யா என்று சொல்லும் போதுதான் உணரணும். அது மாத்திரம் போதாது, ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆலைகள், இந்த ஆலை பாதிப்பு எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக கியூமுலேட்டிவ் அசஸ்மெண்ட் என்று சொல்வார்கள், அதுவும் நடத்த வேண்டும். அடுத்து கன்னியாகுமரி மாவட்டம் ஏற்கனவே இருக்கக்கூடிய மாசு எவ்வளவு மாசுபட்டு இருக்கிறது, இன்னும் மாசு எவ்வளவு மாசு தாங்கும், அதற்கு என்வாயர்மெண்ட் கேரிங் ஸ்டடி என்று சொல்வார்கள், அதுவும் பண்ணவில்லை. இப்படி இதெல்லாம் பண்ணாமல் பண்ணியிருக்கிறார்கள். இந்த நிலையிலே இந்த ஆலை வரும் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக மக்கள் மீன்வளம் பாதிக்கப்படும், விவசாயம் பாதிக்கப்படும், பேதமின்றி அனைத்து சமூக மக்களும் கதிரியக்கத்திற்கு உள்ளாவார்கள், தாவரங்கள் கதிரியக்கத்துக்கு உள்ளாகும், விலங்குகள் கதிரியக்கத்துக்கு உள்ளாகும் என்பதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த ஆலையை தடை செய்ய வேண்டும். அது மாத்திரமல்ல, தமிழக அரசு ஒரு குழுவை நியமித்து அந்த குழுவின் பகுதியிலுள்ள மக்கள் இருக்கக்கூடிய வகையில் அமைத்து இங்கே உள்ள பாதிப்புகளை, கதிரியக்க பாதிப்புகளை ஆய்வு செய்ய வேண்டும். அந்த ஆய்வின் அடிப்படையில் மக்களுக்கு இந்த ஆலையை கொண்டே நிவாரணம் வழங்க வேண்டும். இந்த வகையிலே நாம் இந்த மனுவை கலெக்டரிடம் அறிவித்திருந்தோம். அதைத் தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்திலே மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு கனிம சுரங்க எதிர்ப்பு கூட்டமைப்பு என்ற ஒரு கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. அந்த கூட்டமைப்பிற்கு ஐயா மரியாதைக்குரிய பூஜிதக்குரிய பால பிரசாந்த் அடிகளார் அவர்கள் கௌரவ தலைவராகவும், ஆண்டன் கோமஸ் ஆகிய நான் அமைப்பாளராகவும், அருமை சகோதரர்கள் முத்துக்குமார், சேவியர் ஆகியோர் துணை அமைப்பாளராகவும், இன்னும் உயர்மட்ட குழு உறுப்பினர்களாக அருட்பணி டன்ஸ்டன் அவர்களும் அருட்பணி சேல்ஸ் அவர்களும் வழக்கறிஞர்கள் நம்முடைய கிரைஸ்ட் மில்லர், அருள்ராஜ், அடுத்து கிறிஸ்டோபர், இப்படி அந்த பல வழக்கறிஞர்களும் முதன்மை சட்ட ஆலோசகராக மதுரையைச் சேர்ந்த மனித உரிமை ஆர்வலர் என்றி டிஃபேன் அவர்களும், மனித உரிமை ஆர்வலர் பத்திரிகையாளர் அருமை தோழர் TSS மணி அவர்களும், மகளிர் சார்பாக சகோதரி ரேச்சல் அவர்களும் செல்வி ரமணி அவர்களும், இன்னும் செயல்பாட்டாளர் ஜபமணி அவர்களும், இவ்வாறாக பல தோழர்கள் ஏற்கனவே 1988 ஆரம்பிக்கப்பட்ட கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பு கூட்டமைப்பிலே பங்கேற்றவர்கள் இங்கே இந்த போராட்டத்திலே தங்கள் பங்களிப்பை செலுத்துவதற்கு ஆர்வமாக வந்துள்ளார்கள். இதன் அடிப்படையிலே நாம் இந்த போராட்டம் இதை சொல்லுகின்ற போது 1989ஆம் ஆண்டு கூடங்குளம் அணு உலை திட்டம் ஆரம்பிப்பதற்காக அவர் பிள்ளையார் சொல்லி போட்ட போது பேச்சிப்பாறை நீரை எடுப்பதாக அவர்கள் திட்டம் வகுத்திருந்தார்கள். அந்த பேச்சிப்பாறை நீர் எடுக்கப்படும் என்று சொன்னால் கன்னியாகுமரி மாவட்ட விவசாயமும் குடிநீரும் பாதிக்கப்படும் என்பதை நாங்கள் வலியுறுத்தி இங்கே மறைந்த சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குமாரதாஸ் அவர்கள், ஐயா பால பிரஜாபதி அடிகளார், அருமை சகோதரர் அருள்ராஜ், ஜவமணி, இன்னும் தோழர் TSS மணி, NJDP பல தோழர்கள் பங்களிப்போடு நீண்ட நெடிய போராட்டங்கள் நடந்தது. 101 பொதுக்கூட்டம் நடத்தினோம். எல்லைக்கல் அடிப்பு போராட்டம் நடத்தி அதற்காக அந்த பைப்லைன் பதிப்பதற்காக போட்ட எல்லைக்கல் பிடுங்கி போட்டு கைதானோம். இப்படியாக பல போராட்டங்கள் நடத்தி குமரி மாவட்ட விவசாயத்தை காப்பாற்றினோம். அதன் அடிப்படையிலே இந்த போராட்டத்தை எடுத்து சென்று குமரி மாவட்ட மக்களுடைய வாழ்வுரிமையை பாதுகாக்கின்ற, மண்ணை காக்கின்ற, மக்களை காக்கின்ற, மலைகளை காக்கின்ற போராட்டமாக இந்த போராட்டம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. இதன் முதற்கட்டமாக வீதிமுறை பிரச்சாரங்களும் துண்டு பிரசங்கம் விநியோகிப்பது, அடுத்தாக அரசாங்கத்தை இந்த ஆலையை மூட வேண்டும், அடுத்து கனிம சுரங்க திட்டத்தை கைவிட வேண்டும், இந்த குழு அமைக்க வேண்டும், இதெல்லாம் கோரிக்கை தவிர அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக மாநில தலைநகர் சென்னையிலும் இந்திய நாட்டினுடைய தலைநகர் டெல்லியிலும் இந்த மக்கள் மீது பற்றுள்ள இந்த கருத்துக்கு ஏற்புடைய அரசியல் கட்சிகள், இயக்கங்கள், தனிநபர்கள் அனைவரையும் இணைத்து டெல்லியிலும் சென்னையிலும் போராட்டம் நடத்துவது, அதுபோல தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலும் இந்த அரசு இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்ற ஒரு கருத்தாக்கத்தை உருவதற்காக செயல்படுவது என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. இன்றைய கூட்டம் அதற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. எல்லா தோழர்களும் வந்து தங்களுடைய பங்களிப்பை உறுதி செய்து சென்றுள்ளார்கள். ஆகவே இந்த கூட்டமைப்பானது எந்தவித சாதி மத பேதமின்றி ஒட்டுமொத்தமாக குமரி மாவட்ட மண்ணை காக்க, மக்களை காக்க போராடும், வெற்றி பெறுவோம் என்று கூறிக்கொள்கிறேன்.